பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் திருகோணமலையில் பதினாறு நாட்களுக்கான செயற்பாடு எனும் பேரணி இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்ட பெண்கள் வலையமைப்பு அதனை ஒழுங்கு செய்திருந்தனர். மாவட்ட பெண்கள் வலையமைப்பின் பணிப்பாளர் சட்டத்தரணி திருமதி பிரசாந்தினி உதயகுமார் தலைமையில் இடம்பெற்ற பேரணியில் ஆயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் பதாதைகளை ஏந்தியவாறு பயணித்தனர். அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விசேட தேவையுடைய அறுபது குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டு உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் டீம் ஆஃப் பாடி பிளஸ் மற்றும் அக்கரைப்பற்று தெற்கு அமைப்பினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தூய்மைப்படுத்தும் செயற்பாடுகள் இளைஞர் விவகார அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பொலித்தீன், பிளாஸ்டிக் பொருட்கள் அகற்றப்பட்டு சூழலை தூய்மைப்படுத்தும் செயற்பாடும் அதன்போது இடம்பெற்றது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மன்னார் மக்களுக்கு யாழ் இந்திய துணை தூதுவரினால் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானின் வேண்டுகோளுக்கு அமைய குறித்த உதவிப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு யாழ் இந்திய துணை தூதுவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான், மேலதிக அரசாங்க அதிபர் உள்ளிட்டோர் நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்துள்ளனர்.